Hi dears, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா என்னோட ஃபிஷ் டேங்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் பார்த்துருக்கோம். கலர் ஃபிஷ் நான் வந்து detra fish, இந்த இந்த ஃபிஷ் golden fish, Molly எல்லாம் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த வீடியோ நான் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் டேங்க் வாங்கி ஒன் வீக் தான் ஆகுது. பாருங்கள், இதுதான் வந்து எங்களோட டேங்க் ஃபுல் செட்டப்பு. டாப் வந்து நான் கழட்டி வச்சுருக்கேன், அப்புறமா நான் போட்டு காட்டுறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் மீன் வந்து அதிகமாக வாங்கியிருக்கோம். இதில் வந்து நாங்கள் கலர் டெட்ரா நாலு வாங்கியிருந்தோம். அப்புறம் கோல்டன் இது வாங்கியிருந்தோம். இங்கே காணுமே, இதோ பாருங்கள், இவ்வளோ தான். மொத்தம் அஞ்சு வாங்கியிருந்தோம். மூணு இறந்து ரெண்டு இறந்துருச்சு, மூணு தான் இருக்குது. Black, pink and then golden colour தான் இருக்குது. இது அங்கே பாருங்கள், ஓடுது அழகாக. இப்போ வந்து இதில் வந்து நாங்கள் மறுபடியும் அகைன் நிறையா ஃபிஷ் வாங்கியிருக்கோம். நிறையா மீன் ஒரு ஆறு ஏழு மீன் வாங்கியிருக்கோம். அதை ஃபுல்லாக வந்து இந்த நாங்கள் டேங்க்கில் விட்டுடலாம். நம்ம ஒன் பை ஒன்னாக நான் என்னென்ன ஃபிஷ் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. இப்போ இது வந்து எங்கள் பக்கத்து வந்து ஃபிஷ் அக்வாரியம் இருக்குது ஷாப்பு. அங்கே வந்துட்டு மூணு மீன் வாங்கினோம். இது வந்து கொய் வெரைட்டி இருக்கு இல்லையா, அந்த மீன். Black and white and then golden colour, sorry லைட்டாக எல்லோ கலரில் இருக்குது. இந்த மூணும் வாங்கினோம். இது பேர் வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லிட்டு வாங்கினா ஒன்று வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதை வந்து நம்ம வந்து இப்போது டேங்கில் வந்து நம்ம ஃபுல்லாக விட்டுடலாம். இது வந்து பாருங்கள், கவரில் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ கவர்லேருந்து நம்மளோட டேங்க்குக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது நம்ம இந்த கவரோடவே நம்ம ஊற்றிடலாம். ஏன்னா அந்த டெம்ப அவங்க கொடுக்குற வாட்டரில் இருக்கிற டெம்பரேச்சரும் நம்ம இருக்கிற வாட்டரில் டெம்பரேச்சரும் வந்து சேமாக கொஞ்ச நேரம் இருக்கணும். ஸோ அதுக்காக விட்டுடலாம். போட்டுருமா. ஆ இப்போ பாருங்கள், கொய் விட்டாச்சு. எங்கே ஓடிச்சு? என்னடா கொய், இதோ இங்கே ஒளிஞ்சிட்ருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கு. இது இது வந்து சின்ன கொய், பெருசு வந்து பெரிய கொய் வந்து பெரிய இன்னும் வந்து பெரிய டேங்கில் தான் விட முடியும் அப்படிங்கிற மாதிரி கடைக்காரங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதுலேயே வந்து நாங்கள் சின்ன ஸ்மால் சைஸ் வாங்கிட்டோம். இது வந்து கொஞ்சம் பெருசாகும்னு சொன்னாங்க. இது பாருங்கள், இது மற்ற மீனோட எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்கு. இந்த மூணும் செப்பரேட் ஆகிடுச்சு, அவங்க கூட சேராமல் அவங்க தனியாக ஸ்விம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இப்போ அடுத்தது என்ன ஃபிஷ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? இப்போ வந்து இது வந்து golden fish நாலு இருக்குது பாருங்கள். இது தலையில் வந்து கொண்டை இருக்கும், கொண்டை மீன்ஸ் கொப்புள மாதிரி இருக்கும். அந்த ஃபிஷ் தான் வாங்கியிருக்கோம். இது கவரில் நல்லா தெரியல. ஆ இப்போ வந்து நம்ம உள்ள டேங்க்கில் விட்டுடலாம். போடு. வாவ், டேங்க்கில் விட்டோன்னா பாருங்கள், டேங்கே வந்து அப்படியே கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இப்போ பாருங்கள், இது இந்த ரெண்டும் ஒரு பேரு. பின்னாடி வந்து அதே மாதிரி கோல்டன் கலர் இருக்குது. பாருங்கள், இந்த பெரிய கோல்டன் வந்துட்டு பேர் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், சின்னது வந்து ஃபிஃப்டி ருபீஸ்னு விற்றாங்க. ஸோ அங்கே ரெண்டு பேர் அங்கே ஒன்று வந்துருச்சு இல்லை. இந்த நாலும் வந்து இப்போ நாங்கள் ரீசெண்டாக வாங்கி நாங்கள் விட்டுருக்கோம். இப்போ தான் வந்து டேங்கே வந்து ஃபில் ஆன மாதிரி இருக்குது. இது ஸ்விம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது.
மியூசிக் போட்டுறேன். இப்போ பாருங்கள், கலர் லைட் போட்டுட்டோம். இதோ மேலே லைட்டு தெரியுதா? அந்த லைட் போட்டோன்னே மீனோட கலர்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. இதெல்லாம் என்னென்னா, அந்த நாங்கள் டேங்க்கில் வந்து ஃப்ளார் வச்சுருக்கோம் இல்லையா, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார், அது பின்னாடி போயிட்டு அதை அதை சாப்பிடுது. அதில் வந்து லைட்டாக வந்து சால்ட்டு ஃபார்ம் ஆயிருக்கு. ஒன் வீக் ஆகிடுச்சு இல்லையா டேங்க் வாங்கி. ஸோ அதில் வந்து நிறையா சால்ட்டு ஃபார்ம் ஆனதுனால அதை வந்து சாப்பிட்ருப்பாங்க அடிக்கடி. இதை வந்து நம்ம காலையில் எழுந்தோன்னே வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து இது வாங்கி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த கொய் என்னடா என்ன பண்ணுதுன்னா, மோஸ்ட்லி வந்து எல்லா ஃபிஷ்ஷையுமே வந்து சேஸ் பண்ணுது, துரத்திட்டே இருக்குது. சம்டைம் வந்து அதனோட ஃபின்ஸெல்லாம் பிடிச்சி கடிச்சு வைக்குது. அது அதனோட ஹேபிட்டாக என்ன ஏதுன்னு தெரியல. பாருங்கள், லைட்டாகவே இந்த கோல்டு ஃபிஷ்ஷில் லைட்டாக அப்பப்போ கடிச்சு வச்சுருக்கு. க்ரீன் இருக்கு இல்லையா, அதையும் வந்து சம்டைம் நல்லாவே வந்து ஹர்ட் பண்ணுது. பாருங்கள், இந்த இருக்கிறதுலையே அந்த கோல்டன் தான் அந்த மண்டையில் பாருங்கள், தலையில் லைட்டாக வந்து கொப்பளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். கொண்ட மீன் கூட நம்ம வச்சுக்கலாம் இந்த ஃபிஷ்ஷோட பேர். மீனை உள்ளே போட்டிருக்கோம். இப்போ நம்ம ஃபுட்டு போட்டுடலாம். இது பிராண்டு வந்து டெய்யோன்னு சொல்லிட்டு இது ஒரு மீனுக்கு வந்து அஞ்சு ஃபுட்டு போட சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து நம்ம ஃபுட்டு வந்து ஃபீட் பண்ணிடலாம். ஆ எடு, ஓப்பன் ஓப்பன் பண்ணிக்கிட்டு பாருங்கள். இது வந்து கலர் கலராக இருக்குது, பால்ஸ், குட்டி குட்டி பால்ஸாக. இப்போ நம்ம உள்ளே போட்டுடலாம். ஆ போட்டுடலாம், போட்டுரு. இப்போ போட்டாச்சு பாருங்கள். போட்ட உடனே போயிட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே வந்து ஒரே இடத்துல வந்து எல்லாமே ஸ்டோர் ஆயிரும். பாருங்கள், ஒரே சண்டை தான் சாப்பாட்டுக்கு. இல்லை அடிச்சுக்கிறாங்க ஒன் பை ஒன்னா.
ம்
காலி கிளாஸ்ல கொஞ்சம்
எல்லாமே ஒரே பக் ஒரே பக்கமாக போய் உட்காந்துருச்சு.
மூணே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வாங்கின புது ஃபிஷ்ஷை வந்து நாங்கள் உள்ளே விட்டாச்சு. எப்படி டேங்க் செட்டப்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக காட்டிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சே J K Rockstar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாங்கள் நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.